ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது என்னென்னு தெரியுமா? கிச்சன். எங்கள் கிச்சன், எங்கள் ஆச்சி வீட்டு கிச்சனில் எங்கள் அத்தைக்கு பதிலாக இன்றைக்கி நாங்கள் சமையல் பண்ண போகிறோம். அதான் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அத்தை? மட்டன் குழம்பு பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன பண்ணுறோம் பார்ப்போம்.
இப்போ வந்து நம்ம மட்டன் குழம்புக்கு வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, தக்காளி எல்லாமே வந்து நம்ம வெட்டிக்கலாம். நம்ம வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மட்டனை கழுவி அதில் வந்து மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். நம்ம இப்போ செய்ய போகிறது வந்து விருதுநகர் மட்டன் குழம்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எங்கள் அத்தையும் மாமாவும் வந்து வெஜிடேரியனாக, அதனால் வந்து காலிஃப்ளவர் ஃப்ரையும் நாங்கள் பண்ணோம், ரசமும் வச்சுருந்தோம். நான் தான் எல்லாமே செஞ்சேன். அத்தை வந்து மட்டன் குழம்பு செஞ்சாங்க. அதாவது விருதுநகர் ஸ்டைல் மட்டன் குழம்பு எனக்கு வந்து வைக்க தெரியாது, அதனால் வந்து சொல்லி கொடுத்தாங்க எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் தூத்துக்குடியில் உள்ள மாதிரி தான் நான் வைப்பேன். அப்புறம் நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கணும். என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா பெருஞ்சீரகம், மிளகு, சீரகம், வத்தல், மல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா லைட்டாக பொன்னிறமாக வறுத்து மிக்சியில் அரைச்சி சேர்த்து வறுத்துக்கணும். நல்லா மசாலாவை அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் பொடி பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தப் தக்காளியை வந்து நம்ம வந்து சாப்பரில் போட்டு சாப் பண்ணியாச்சு. நல்லா சாப் பண்ணிட்டோன்னா நம்ம வந்து குழம்பு வந்து நல்லா கட்டி கிரேவியாக கிடைக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
பட்டை கிராம்பு எல்லாமே வந்து எண்ணெய் ஊற்றி உள்ளே போட்டாச்சு. ஓகே, இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை இப்போ வந்து நல்லா வதக்கிக்கலாம். வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா இப்படி வதக்கிக்கணும். அடுத்து அரைச்சி வச்சிருக்க தக்காளி போட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணும், பச்சை வாசனை போகிற வரைக்கும்.
வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். பச்சை நிறம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கின உடனே நம்ம மட்டனை சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோடு சேர்த்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கணும். அதோடு நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நான் மட்டனை நல்லா வந்து குக்கரில் வந்து கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்புலேயே வந்து ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து வேக விடணும். மட்டனை நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம காலிஃப்ளவர் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதை நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து சேர்த்துக்கணும்.
வெந்துக்கிட்டு இருக்கு.
நம்ம வந்து மல்லி, சீரகம், மிளகு எல்லாமே வந்து அரைச்சி தனியாக வச்சுருந்தோம்ல மிக்சியில், அதை எடுத்து நம்ம மட்டனோடு சேர்த்துட்டு நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு விசில், எங்களோட குக்கருக்கு நாங்கள் பதினஞ்சு விசில் வைப்போம். உங்கள் குக்கரில் நீங்கள் பத்து விசிலில் வெந்தாலும் ஓகே தான். பத்து விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சுவையான விருதுநகர் மட்டன் குழம்பு ரெடி. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி மட்டன் குழம்பு செய்ய பிடிக்கும்னா கீழே
குக்கர் மூடி போட்டாச்சு, விசிலும் போட்டாச்சு. விசில் ஒரு பத்து விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்த ஒரு சூப்பரான
ரசம் ரசமா
இங்கே பாருங்கள், மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ திரும்ப ஏ சாரி.
கறி கொஞ்சம் குழம்பு.
ஆ இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் மட்டன் குழம்பு, ரசம் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ட்ராவல் விழாக்கில். எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இனிமேல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறைய வரும். பை. நீங்கள் குழம்பு எப்படி இருக்கு?
என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்ன குழம்பு எப்படி?
மட்டன் கிரேவி அத்தை வச்சுருந்தாங்க, அத்தை வச்சாங்க.
என்ன என்ன தச்சா? ஆ,
அதான் இன்னைக்கு எப்படி இருக்கு? விருதுநகர் ஸ்டைல் மட்டன் குழம்பு
விருதுநகரா? எம்மாடி, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? பார்த்துக்கோங்க, விருதுநகர் மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.